Hi friends, welcome to Jaya's Garden. தக்காளி நாற்றுக்கள் பிடுங்கி நட ஆரம்பிச்சிட்டிங்களா? அப்படி நட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் கொஞ்சம் ஓரளவு இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் அல்லது கொஞ்சம் பூக்கள்லாம் வர ஆரம்பித்ததுக்கப்புறம் இவங்கெல்லாம் தப்பு செடி தான். தினமும் வந்தவொடனே செல்லமாக இவங்களை இப்படி லைட்டாக ஆட்டி விட்டுருங்க. நான் இந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இப்படி தொடர்ந்து ஒரு மூணு நாள் நீங்கள் இப்படி லைட்டாக லைட்டாக இப்படி ஷேக் பண்ணி விட்டீங்க அப்படின்னா தக்காளியை பொறுத்த வரைக்கும் இப்படி ஷேக் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் தான் அதுக்கு செல்ஃப் பாலினேஷன் ஆகி அவங்க வந்து சூப்பராகவே வந்து பூத்திருக்கக்கூடிய அத்தனை பூக்களும் காய்களாக பிஞ்சுகளாக மாற ஆரம்பிப்பாங்க. தொடர்ந்து ஒரு த்ரீ டேஸ் பண்ணினீங்கன்னா போதும், அழகாக தக்காளி காய்க்க ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய பேர் சொல்கிறது தக்காளி பூத்துக்கிட்டே இருக்குது, ஆனால் காய்க்கவே மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி இந்த வேலையை சும்மா அங்கே போகும்போது இங்கே போகும்போதும் நடக்கும்போதும் என்ன பண்ணணும், இந்த மாதிரி லைட்டாக ஷேக் பண்ணுனா போதுங்க. இந்த லைட்டாக நீங்கள் பண்ணுற இந்த ஷேக்கு அழகாக நமக்கு பாலினேஷன் ஆகிடும். தக்காளிக்கு இதை கண்டிப்பாக செய்யுங்க. ஓகேங்களா? இன்ஃபர்மேட்டிவாக இருக்குதா? இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. Okay, bye.